தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 3, இறை வசனங்கள் 1 முதல் 6 முடிய. திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த 15ஆம் ஆண்டில் பொந்தியு பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேய பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திரக்கோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அன்னாவும் கயபாவும் தலைமை குருக்களாய் இருந்தனர். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலைநிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் டிசம்பர் 8ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியை பாருங்க. நம்ம யார் திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? திருமுழுக்கு யோவான் எப்படிப்பட்டாலும் அவர் கடவுளுடைய வாக்கை பெற்றவர். ஓகேங்களா? கடவுளுடைய வாக்கை பெற்றிருக்கார் அப்படின்னா என்ன பண்ணுவார்? கடவுளுடைய நற்செய்தியை வந்து உலகம் ஃபுல்லாக போதிக்கிற வேலையை அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அது மட்டுமா பண்ணார்? என்ன பண்ணார்? எல்லாருடைய பாவத்தையும் பாவம் மன்னிப்பு பெறத்துக்காக எல்லாரையும் என்ன பண்ணார்? திருமுழுக்கு பெற வச்சார். ஓகேங்களா? அப்பயே அந்த காலத்துலேயே திருமுழுக்குங்கிற ஒன்று ஆரம்பித்து எல்லாருக்கும் திருமுழுக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? எல்லோரும் பாவத்தை அறிக்கிட்டு நிறையா பேர் மனம் மாறி திருமுழுக்கு கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணுவோம்? அது ஏன் இயேசுவின் வருகைக்காக அவர் என்ன பண்ணிட்டார்? மக்களை ஆயத்தப்படுத்திகிட்டு இருந்தார். அதே தான் இப்போவும். இப்போ டிசம்பர் 25ஆம் தேதி நம்ம கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட போகிறோம். இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு. ஆல்ரெடி வந்துட்டார், நம்முடைய மனதிற்குள் வரப்போகிறாரு. அதற்காக நம்ம என்ன பண்ணோம்? எல்லாத்தையுமே ஆயத்தப்படுத்தணும். எல்லா பாவத்தையும் போக்கிட்டு க்ளீனாக சுத்தமான மனிதனாக வாழ்ந்தோம்னா இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் நம் இல்லத்தில் பிறப்பார். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.